அனைவருக்கும் வணக்கம். Backpain அப்படிங்கிறது வந்து ஒரே நாளில் வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்கிறோமோ அதனால் உருவாகக்கூடிய ஒரு வலி தான் Backpain. என்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸு ப்ரிஃபரபிளி நிறைய பேர் வந்து பேக் பெயினுக்காக தான் வருவாங்க. அவங்க வந்து செய்யக்கூடிய காமனான ஒரு 3 மிஸ்டேக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப லாங் ட்ராவல்லாம் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அறியாமல் ஒரு வலி நம்ம முதுகில் வருது அப்படின்னா அந்த வலியை ஜஸ்ட்டு நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க, இக்னோர் பண்ணிடுவாங்க. அதாவது அதில் கவனமே செலுத்தாமல் அது தானாகவே சரியாயிடும் அப்படின்ற ஒரு அலட்சியம் வந்து இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப லாங் ரன்னில் போயிட்டு அந்த வலி ஒரு கட்டத்துக்கு மேலே எரிச்சலாக உருவாகும். சிலருக்கு வந்து நரம்பு அழுத்தி அது ஒரு மாதிரி நம்னஸாக மறுத்து போகிற தன்மை வரும். சிலருக்கு வந்து காலை எடுத்து வைக்கும்போது அந்த கால் ஃபுல்லாக எரிச்சல் வரும். அதுக்கப்புறம் நடக்கும்போது அந்த நடையே மாறும். அந்த அளவுக்கு வேர்சன் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் அவங்க அதை கவனிக்கவே மாட்டாங்க. ஸோ இக்னோரிங் அப்படிங்கிறது வந்து பேக் பெயினை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து கண்டிப்பாக அலட்சியம் இருக்கக்கூடாது, அதை நம்ம கவனிக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சிட்டிங் பொசிஷன். இப்போ நீங்கள் வந்து டீச்சர்ஸாக இருப்பீங்க. நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் உட்காந்து கிளாஸஸ் எடுக்கலாம், இல்லை ப்ரிப்பேர் பண்ணலாம் செமினார்ஸ்க்கோ இல்லை எதுக்காது. ப்ரொஃபஸர்ஸ்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட் நைட் லாங் டேர்ம் அவங்க வந்து லேப்டாப்பில் ஒரே பொசிஷனில் உட்காந்து மோர் தென் 20-25 மினிட்ஸ்க்கு மேலே ஒரே பொசிஷனில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அதே மாதிரி படிக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பொசிஷனில் உட்காந்து ரொம்ப நேரமாக சிட்டிங்கில் 20 to 25 மினிட்ஸ்க்கு மேலே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நிறைய பேங்க் எம்ப்ளாயீஸ் அவங்களோட ஒர்க் பேட்டர்னே அப்படி தான். பேங்க் எம்ப்ளாயீஸ், LIC ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நிறைய ஆஃபீஸ் கோயிங் பீப்புள், ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிஃபரபிளி ரொம்ப லாங் டேர்ம் மீட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுமே வந்து ஒரு 25 மினிட்ஸ்க்கு மேலே ஒரே பொசிஷனில் உட்காந்துருப்பாங்க. ஸோ இதனால் Backpain வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வேர்சன் ஆகிறதுக்கு, இதை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணீங்க அப்படின்னா வேர்சன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னா எவ்ரி 20 to 25 மினிட்ஸில் ஒரு அலாம் மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நீங்களே உங்கள் சேரை விட்டு எந்திரிச்சு கொஞ்சம் ஒரு வாக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு பேக் ஸ்ட்ரெச் கொடுங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து உங்களோட ரொட்டீன் ஒர்க்கை வந்து நீங்கள் பாருங்கள். ஏன்னா நம்ம ஒர்க்கினுடைய அந்த இதனால் தீவிரத்தினால நம்மளோட ஃபிசிக்கை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட முதுகு தண்டுவடம், பேக்கு தான் நம்மளோட சப்போர்ட்டிங் இது. இதை நம்ம வந்து சரியான முறையில் கையாளலை அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் அதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். தேர்ட் திங் இன்னொன்று என்ன நான் பார்த்த வரையிலும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போ பேரண்ட்ஸ் இருக்கட்டும், இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸ் இருக்கட்டும், பேர குழந்தைங்க வராங்க, இல்லை சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்க வெயிட்டை கவனிக்க மாட்டாங்க. டக்குன்னு அந்த குழந்தைய பார்த்த சந்தோஷத்தில் தூக்கிடுவாங்க. தூக்குனதுக்கப்புறம் ஒரு சடனாக ஒரு பளிச்சுன்னு ஒரு வலி, அதோட ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கீழே வச்சிருவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளில் இல்லை ஒர்க்கிங் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னை அறியாமல் ஒரு வெயிட்டை லிஃப்ட் பண்ணிடுவாங்க. லிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வலி, பளிச்சுன்னு ஒரு வலியோட அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ லிஃப்ட்டை பண்ணும்போது நம்ம Backpain ஆல்ரெடி இருக்குது நமக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் லிஃப்ட் பண்ணும்போது உங்களோட ஸ்பைனை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கீழே அப்படியே உட்காந்து நீஸில் ப்ரெஷரை கொடுத்து வெயிட்டை வந்து நீங்கள் லிஃப்ட் பண்ணலாம். ப்ரிஃபரபிளி ஹெவி வெயிட்டாக இருந்தால் அதை நீங்கள் லிஃப்ட் பண்ணாமலே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ Backpain இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸு அந்த Backpain வேர்சன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய 3 விஷயம், வலி சின்னதாக இருக்கும்போதே கண்டிப்பாக கவனித்து அதுக்கு கேர் எடுங்க. ரெண்டாவது, 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு மேலே ஒரே பொசிஷனில் ஒரே இடத்துல உட்காராதீங்க. தேர்ட் திங், வெயிட்டை லிஃப்ட் பண்ணும்போது கண்டிப்பாக பேக்கில் அப்படி ஃபார்வர்ட் லீன் பண்ணி நீங்கள் வந்து வெயிட்டை லிஃப்ட் பண்ணாதீங்க. இந்த 3 விஷயத்தை நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Backpain இருந்தாலும் அது அடுத்த ஸ்டேஜ்க்கு வேர்சன் ஆகாது. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கீப் வாட்சிங் மோர் வீடியோஸ் ஆன் Backpain. நான் இதுக்கப்புறம் போஸ்ட் பண்ண போகிறேன். Thank you.